ஆடி வெள்ளி அம்மனை தரிசிக்கலாமா? ஆனால் நாங்கள் போனது ஆடி ஒன்றாந்தேதி. எங்கே போனோன்னு பார்க்குறீங்களா? கேரள மாநிலம் பல்லசேனாவில் இருக்கிற மீன்குளத்தி பகவதி அம்மன் கோவிலுக்கு தான் போயிருக்கிறோம். அதோட ஃபுல் வியூவை உங்களுக்கு இப்போ காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதோட வரலாறும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இதை விட பழைய ரெண்டு மூணு வாத்து வாத்து புடிச்சிட்டு அதை திங்க முடியலன்னு மறுபடியும் உள்ள விட்டுருச்சுங்க.
இங்கே வந்து மீன் குளம் தான் ஃபேமஸ். அதுலேயே பேர்லேயே இருக்கு இல்லையா, மீன்குளத்தி பகவதி அம்மன் கோயில்.
இத்தத்தோட இல்ல,
பக்கத்துலேயே மிகப்பெரிய குளம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் கோவில் இருக்குது. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
அங்க ஒண்ணு பெருசா இருக்கு.
இதோட தல வரலாறு என்னன்னா, இங்கே இருக்கிற மக்கள் வந்து செல்வ செழிப்போடு இருப்பாங்களாம்.
இங்க ஒரு அங்க ஒரு கருப்பு, அங்கெல்லாம் நிறைய
இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்ற வணிகர்களுக்கு, அதாவது பிஸ்னஸ் மேன்களுக்கு யாருக்காக இருந்தாலும் பிஸ்னஸ் லெவலில் அடுத்த லெவலுக்கு போவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தால் சரி சொல்லிட்டு தான் நம்மளும் போனோம். ஆக்சுவலாக இதோட தல வரலாறு சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, சிதம்பரத்தில் வைர வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு ஃபேமிலி, அதாவது மன்னாடியார் குரூப்ஸ்ன்னு சொல்லிட்டு.
அதான் மீன் குழம்பு.
மன்னாடியார் குரூப்ஸ்னா யாருன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்மளுக்கு தெரிஞ்சது கோயம்புத்தூர்ல இருக்கிற மன்னாடியார் கார்ஸ் தான். அப்புறம் அர்ச்சனா தர்ச்சனா தேட்டரில் போய் உட்காந்திங்கன்னா மன்னாடியார்ஸ் குரூப்னு வரும். அப்புறம் ரொம்ப ரொம்ப இன்னும் டீப்பாக போனீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் அவங்க அந்த அந்த ஃபேமிலி ஒன்று வந்து மதுரையில் மீனாட்சி அம்மனை குலதெய்வமாக நினச்சி வழிபட்டு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் அங்கே ரொம்ப டல்லானதுக்கு அப்புறம் சரி வேற வெளியே ஊருக்கு போய் வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த வீட்டில் இருந்த ஒரு சின்ன பையன் பொற்றாமரை குளத்துலேருந்து ஒரே ஒரு கல்லை மட்டும் எடுத்துட்டு வந்துட்டா அப்படி. அப்புறம் அவங்க வந்து பார்த்த இடம் இந்த பல்லசேனா தான். இங்க வந்து நல்ல செல்வ செழிப்போட இருக்குது, நல்ல பச்சை பசுமையா இருக்கு. சரி நம்ம இங்கேயே இருந்து பழைக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருந்தப்போ அப்புறம் ஒவ்வொரு தடவைக்கும் வியாபாரத்துக்கு போறப்பெல்லாம் மதுரைக்கு போய் மீனாட்சி அம்மனை தரிசிச்சுட்டு தான் வியாபாரத்துக்கே போவாங்களாமா. அந்த மாதிரி அந்த பையன் இளைஞர் ஆனதுக்கு அப்புறம் ஒரு நாள் இந்த குளத்துல இறங்கி குளிச்சிட்டு இருக்க குளிச்சிட்டு இருக்க நினைச்சிருக்கா அப்படி, என்னடா இது நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாள் போனா எப்படி மதுரைக்கு போயிட்டு போயிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொண்டு வந்திருந்த அந்த கல்லு பொற்றாமரை குள கல்லு இதுல அந்த கரையிலேயே வச்சுட்டு குளிச்சிருக்கா அப்படி. அப்புறம் குளிச்சுட்டு வந்து மேல வந்து அந்த அவரோட பையன் எடுக்கிற அப்படி எடுக்கவே முடியல. அப்புறம் வீட்டுல போய் சொல்லிட்டு வந்து கூட்டிட்டு வந்து காமிச்சிருக்காங்க. அவங்கனாலையும் எடுக்கவே முடியல. அப்புறம் தான் ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்டப்போ அவர் சொன்னாரு, இங்க வந்து அம்மன் குடி கொண்டிருக்காங்க சொல்லிட்டு. அதாவது இந்த அம்மன் வந்து மீனாட்சியோட மறு உருவம்னு கூட ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் இதெல்லாம் நானும் கூகுள்ல படிச்சதுதான். ஆனா பட் போயிட்டு வந்தா செம்ம சூப்பரா இருக்கும். குளத்தை சுத்தி அழகா மீன்களா சுத்திக்கிட்டு இருக்கும், நிறைய மீன்கள்.
அப்படியா வேட்டியா?
அப்புறம் மெயினா வந்து கேரளா கோவில்ல வந்து இன்னுமே ட்ரெடிஷ்னலா மெயின்டைன் பண்ணுவாங்க.
சரி, இங்க நிக்கிறேன். வா, நான் இங்க நிக்கிறேன்.
அதாவது ஜென்ஸுக்கு வந்து பேண்ட் ஷர்ட்டு not allowed. மறந்துடாம வேஷ்டி எடுத்துட்டு போயிடுங்க போறவங்க. நாங்க மறந்துட்டு போயிட்டோம். நாங்கள் ஆல்ரெடி நிறைய வாட்டி போயிருக்கோம். பட் ரொம்ப கேப் ஆனங்காட்டி மறந்துட்டேன். பட் அப்படியும் மறந்துட்டு போனீங்கன்னாலும் அங்கேயே வாடகைக்கெல்லாம் கிடைக்கும். நாங்கள் முப்பது ரூபா கொடுத்து ஒரு வேட்டி, மூணு பேர்த்துக்கு நூறுரூபா கொடுத்து வாங்கிக்கிட்டோம்.
பட் இதையெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க. அப்புறம் டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க வந்து morning five thirty to twelve thirty, இன்றைக்கி வந்து ஆடி ஒன்றுங்கிறனால டுவெல் தேர்ட்டி வரைக்கும் விட்டாங்க. பட் மற்ற நாள்னா லெவன் லெவன் தேர்ட்டி வரைக்கும் தான் விடுவாங்களாம். அந்த டைமிங் எல்லாம் நீங்கள் செக் பண்ணிட்டு போங்க. கோயம்புத்தூர்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கம் இல்லையா, பாலக்காடு தாண்டினா பல்லசேனா வந்துடும். ஒரு செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான். அழுத்தி பிடிச்சா ஒரு two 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 and half ஹவர்ஸில் போயிடலாம். இதுதான் முகப்பு தோற்றம். முன்னாடியே ரெண்டு மீன் வந்து நம்மளை வர வைக்கும். உள்ளே போய் அம்மனை செம்மையாக சூப்பராக தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மீனுக்கு முன்னாடி நின்று எல்லாரும் அழகாக ஒரு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பிடலாம். அப்புறம் முன்னாடியே பைரவர் இருக்காருங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அமாவாசை டைம்ல எல்லாம் இங்கே சரை கூட்டமாக இருக்கும் பாருங்க. இது மாதத்தோட முதல் நாளுங்கிறதுனால சரியான கூட்டம். அப்புறம் இங்கே அந்த பைரவர் இருக்காருன்னு சொன்ன இல்லையா, அங்கேயே விநாயகர் பைரவர் இருக்காங்க. அந்த பைரவருக்கு முன்னாடி நம்ம திருஷ்டி கழிக்கணும்னா தேங்காய் நம்ம தலையில வச்சு சுற்றி உடைச்சாங்கன்னா நம்ம திருஷ்டி கழியணும் ஒரு நம்பிக்கை இருக்கு. அதுக்கு நிறைய பேர் லைன்ல நின்றுட்டு இருந்தாங்க. சரி நம்மளால அதெல்லாம் நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே நின்று சாமி கும்பிட்டுட்டு உள்ள போய் பகவதி அம்மனை செம்ம சூப்பரான தரிசனம். அப்புறம் இங்கே கல்யாணம் ஆகாதவங்க வந்து அதுக்கும் ஒரு பரிகாரம் இருக்குது. இந்த மஞ்சள்ல கிளச்சி விட்டுக்கிட்டு வர மாதிரி ஒரு பரிகாரம் இருக்குது, அதுவும் பண்ணிட்டு இருக்காங்க. குழந்தை பேர் இல்லாதவங்க இங்கே வந்துட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் உண்டாகணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நாங்கள் போனது வந்து பிஸ்னஸ் பிஸ்னஸ் டெவலப் ஆகணும் அப்படிங்கிறக்காகவும் உடல் ஆரோக்கியத்துக்காகவும் தான், மன நிம்மதிக்காகவும் தான். சரி, ஆடி வெள்ளிக்காக இந்த இன்றைக்கி இந்த வீடியோவை அப்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. சரி, இங்கே தரிசனம் முடிச்சாச்சு. மழை வேற லைட்டாக பேஞ்சிக்கிட்டே இருந்தது. சொன்னல பைரவர் கோயில், அது இதுதான் பாருங்க. எல்லாரும் நின்று தேங்காவை சுற்றி சுற்றி தலையில சுற்றி தேங்காய் உடச்சி செதற மாதிரி நம்மளோட திருஷ்டி கழியும், நம்மளோட நெகட்டிவிட்டி எல்லாம் கழியும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்.
தள்ளிக்கா தள்ளிக்கா
பாருங்க, நிறைய பேர் ஃபேமிலி ஃபேமிலியா வந்து சுற்றி திருஷ்டி கழிப்பாங்க. அப்புறம் கயிறு கட்டுறாங்க, இந்த மாதிரி கையில கட் கட்டுருவாங்க இல்லையா, மஞ்சள் சிவப்பு அந்த மாதிரி கயிறும் கட்டுறாங்க.
தள்ளிக்கா மாமா, கொஞ்சம் தள்ளிக்கா.
இதெல்லாம் ஒரு நம்பிக்கை தான். பட் இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் தான். நம்ம கேரளால பல்லசேனா அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அப்புறம் உக்கடத்துல இருந்து சில பஸ்ஸுகள்லாம் இருக்குது. பாலக்காடுல இருந்து போற மாதிரி நிறைய பஸ்ஸுகள் டைமிங் இருக்குது, அதை செக் பண்ணிக்கோங்க. நான் சொன்னேன்ல வேஷ்டியெல்லாம் வாடகைக்கு கிடைக்கும்னு. அப்புறம் தேங்காய் பழம்லாம் நாங்கள் வாங்கவே மாட்டோம். மோஸ்ட்லி கேரளா கோயிலுக்கு போனோம்னா தேங்காய் பழம் வாங்க மாட்டோம். என்னன்னா அங்கே உடைக்கிறக்கே விட மாட்டாங்க, அதனால விட்டுட்டோம். சரி சொல்லிட்டு முடிச்சுட்டு ஆ அங்கே வந்து இன்னைக்கு அன்னைக்கு இல்லை, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வித்யாசாகர் கான்சர்ட் ஏதோ நடக்கும் போல அங்கே பயங்கரமா ஹால் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஸ்டேஜ். அப்புறம் மலத்தூரல்லையே அப்படியே நகர்ந்துட்டோம். அப்புறம் அங்கதான் நான் சொன்ன மாதிரி கேரளால திருமண பக்கம் டீ கடை இருக்கும். சரி, எங்க போறோம்னு பாக்குறீங்களா? பழம்பொரி, அதாவது நம்ம பழ பஜ்ஜின்னு சொல்லக்கூடிய பழ பஜ்ஜி போட்டிருந்தாங்க. நீங்க ஆல்ரெடி நீங்க ஷார்ட்ஸ்ல பாத்திருப்பீங்க. இங்கிருந்து பொள்ளாச்சியும் ரொம்ப ரொம்ப பக்கம், ஷார்ட்கட் இருக்கு. அதாவது இந்த பக்கம் போனா கோவிந்த் கோயம்புத்தூர், இந்த பக்கம் போனா பொள்ளாச்சின்னு சொல்லிட்டு. அப்புறம் அங்க போனதுதான் நாங்க கேள்விப்பட்ட இடம் ஸ்ரீ கோட்டீஸ்வர சுவாமிகள் கோயில். அதாவது வந்து நிறைய ஜீவ சமாதிக்கு வந்து பார்க்கறதுக்கு போகலாம். நிறைய இருக்குது, பட் ஒரு சிலதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அப்புறம் இந்த சமீப காலமாக எங்களுக்கு கோட்டீஸ்வர சுவாமிகளோட பேர் வந்து எங்கள் காதில் அடிபட்டுக்கிட்டே இருந்ததா, சரி ஒரு ஒரு வார்த்தை வந்து திரும்ப திரும்ப நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்குன்னா அதில் ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்கும். சரி இதுவும் வந்து கரெக்டாக நம்ம இங்கே வந்திருக்கிறோம், இப்படியே போனாலும் பக்கம்னு சொல்லிட்டு நாங்கள் போன இடம்தான் புரவிப்பாளையம், பொள்ளாச்சி புரவிப்பாளையத்தில் இருக்கிற, அதாவது கேரளாலேருந்து போகிறப்ப நீங்கள் பொள்ளாச்சியே போக வேண்டாம், அதுக்கு முன்னாடியே ஒரு லெஃப்ட் எடுத்தீங்கன்னா டக்குன்னு போயிடலாம். டீ கடையில் ஊஞ்சல் உட்காந்துட்டு நாங்கள் டீ குடிப்போம். அப்புறம் அந்த அங்கே போனீங்கன்னா நல்லா சூப்பராக அமைதியான இயற்கை சூழலில் பறவைகளோட சத்தத்தில் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணிட்டு வரலாம்.
டீயில் மணமில்லை, இந்த டீயில் சுவையில்லை, இந்த டீயில் நிறமில்லை.
ஏன்னா இது டீயே இல்லை, காபி.
அது அங்கே இன்னும் சூப்பர் ஸ்பெஷலு.
டீ கடையில எங்கேயாச்சும் ஊஞ்சல் ஆடிட்டு டீ
ஓகே, அதோட வீடியோ ஷார்ட்ஸ் நீங்கள் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஊரில் பத்து ரூபா காயின் செல்லுது ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் குளிருக்கு நல்லா சுட சுட ஒரு டீ அடிச்சுட்டு அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். உங்களுக்கு
இது இது போட்டு விட்றாதீங்கம்மா.
யார் நானூறு ரூபா கிரெடிட் பண்ணிருக்காங்க
தெரிஞ்சிருந்தா meenkulathi Bhagavathi அம்மன் கோவில் பற்றி தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you for வாட்சிங்.
தெரில, இது எங்கேயாச்சும் போட்டு விட்றாதீங்க.
நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணிடலாம். அப்புறம் இந்த கம்மல் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நிறையா பேர் சொன்னாங்க.
போடல, நீ சொல்லிட்டியல.
இது எங்கே வாங்கினேன்னா அந்த கடைக்கே உங்களை கூட்டிகிட்டு போயிடுறேன். செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணிடலாம். Thank you for வாட்சிங். பாய்.